ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இந்த இத பாருங்க, இதுல வந்து வசனம் முதலாவது வசனம் வந்து அதோட ரெண்டாவது வசனத்துல ஒரு பெரிய ஒரு பகுதி ஒன்று வரும். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக வாரினா மனாசிக்கனா வத்துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் அடுத்த முடியும். அப்ப இந்த ரெண்டையும் இணைச்சு போடப்படுற காரணம் என்னென்றால், இந்த ரெண்டும் அந்த எங்களுக்கு நாங்க எல்லா சந்தர்ப்பத்திலையும் கேட்கிற மாதிரி வசதியா இருக்கும். ஏனென்றால் அங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் கேட்கிற பிரார்த்தனை அதுதானே. வைது இர்ஃபா இப்ராஹிம் அல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அந்த கட்டிட காபாவினுடைய அந்த கட்டிட பணியை வேலை செய்து விட்டு அவங்க அல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க எப்படி, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அப்ப இது யார் கேட்ட துவா? இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. அப்ப நீங்க இதை நோட் பண்ணி கொள்ளலாம் சைட்ல, விளஞ்சா? ஹைர். அப்ப இதுல என்ன கேட்கப்படுதுன்னு சொன்னால், சூரா பக்கராவினுடைய 127 128 வசனங்கள் நம்பரையும் போட்டிக்கிறோம் பாருங்க. தமிழ்ல இருக்குது, அரபுல இல்ல, தமிழ்ல இருக்குது. ரெண்டாவது அத்தியாயம் 127 128. அப்ப இதுல ரப்பனா எங்களுடைய ரப்பே, நேரடியாகவே ரப்பனா வருது. ரப்பனா தகப்பல் மின்னா, எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. அப்ப நாம் இதுல ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ளும் என்றால், மேல நான் சொன்ன துவா அது நேர்வழிக்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் கேட்கலாம். தொழுகையில நம்ம அடிக்கடி அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், நேர்வழிக்காக நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்த முதல் பாடம் Qur'anல அதுதான். ரெண்டாவது இந்த துவா ரப்பனா எங்களுடைய ரப்பே, தகப்பல் மின்னா எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. எதை ஏற்றுக்கொள்வாயாக? நாங்க செய்யற நல்ல அமல்களை. நாம எந்த நல்ல அமல் செஞ்சாலும் இந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். அல்லது நாம் எந்த இபாதத் தொழுகையா நோம்போ ஜக்காத் ஏதாவது ஒரு இபாதத் செஞ்சு போட்டு இதை நம்ம என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மிகப்பெரிய சுன்னா. அதே மாதிரி நாங்கள் ஒரு நல்ல அமலை செஞ்சா, ஏதாவது ஒரு நல்ல அமல் நம்ம செஞ்சிட்டோம், ரப்பனா தகப்பல் மின்னா, அதை ஓதிக்கலாம். அப்ப பாருங்க, அதுல சேர்ந்து வருது இன்னக அன்த ஸமீஉல் அலீம், நீ கேட்பவனாக இருக்கிறாய் அல்லாஹ், நீ எல்லாவற்றையும் அறிபவனாக இருக்கிறாய். அலீம்டா என்ன? அறியக்கூடியவனாக இருக்கிறாய். அதே போன்று வத்துப் அலைனா, எங்களை நீ மன்னித்து விடுவாயாக, மன்னிப்பை எங்கள் மீது நீ சொரிந்து விடுவாயாக. ஏனென்றால் இன்னக அந்த தவ்வாபு ரஹீம், நீ மன்னிக்க கூடியவனாகவும் பிழைகளை மன்னிக்க கூடியவனாகவும் கருணை உள்ளவனாகவும் கருணை உள்ளவனாகவும் இருக்கிறாய். அப்ப பாருங்க, இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. இது ஏன் கேட்கறது, ஏன் கேட்க வேண்டாங்க? எங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்காக நாங்க எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த துவாவை நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். அடிக்கடி இந்த துவாவை எங்களுடைய வாழ்க்கையில பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த நல்ல மலை செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும், அடிக்கடி இந்த துவா, அதாவது எல்லா நல்ல மலுக்கு பின்னாலே இதை ஓதணும் என்று சொல்லி நம்ம கடமையாக்கிட கூடாது. அதே நேரம் இந்த துவாவை ஓதுறதுக்கு மறந்துடவும் கூடாது. இல்லையா சொல்லுது, இது ஒரு பொதுவான ஒரு துவா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்களை காட்டி இருந்திருக்கிறாங்க. நாங்க தொழுகைக்கு பின்னால, இபாதத்துக்கு பின்னால, எல்லா துவா, எல்லா பொதுவாக எல்லா நல்ல மலர்களுக்கு பின்னாலையும் இந்த துவா ஓதிக்கொள்ளலாம். எல்லா துவா நல்ல மலர்களுக்கு பின்னாலே இதை கட்டாயம் ஓதணும் என்று சொல்லி நம்ம கடமையாக ஆக்கிடக் கூடாது. இல்லைஞ்சா நம்ம செஞ்சுட்டு போகணும், நம்ம அமல் செஞ்சுட்டு போகணும், நம்ம ஏழுமானோட கூட்டிக் கொள்ளலாம். இல்லையா? கடமை இல்லாத ஒன்றை கடமையாகி கொள்ளவும் கூடாது. நம்ம கற்றுத்தரப்பட்டவைகளை நாம் விட்டுவிடவும் கூடாது. ரெண்டையும் புரிஞ்சுக்கணும் தெளிவா. ரைட், சேர்ந்து ஓதுவோம் அவருக்கு அந்த துவாவை. அப்ப வாழ்க்கை பழக்கமாயிக்குமே. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரைட், ரப்பனா தகப்பல், தகப்பல் கா அலைசன தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். நீங்க இந்த துவாவை இப்ப புதுசு, இப்ப இது வந்து நான் ஒரு சும்மா கேட்கிறேன், யாருக்கு இது இப்ப பாடம், இந்த துவா பாடமான கைவசம் பார்ப்போம். பெரும்பாலும் எல்லாருக்கும் பாடமாயிக்கும். மாஷா அல்லாஹ். ஹை, அப்ப பாடம் ஒரு ஆள்கிட்ட கேட்குவா? யார் சொல்ல போறீங்க? ஒரு ஆள் சொல்லுங்களேன். இம்ரான் பாய் சொல்லுங்க. பிஸ்மில்லா.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم.
ரைட், இந்த துவா ஓதுறத்தோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, காபத்துல்லாவை கட்டிக்க பிறகு கேட்டாங்க, இவ்வளவு பெருமதியான ஒரு வேலையை செஞ்சு போட்டு கேட்டாங்க. அந்த முழு பிக்சரும் வரணும். முதல் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீல் அலீம், ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்குஅனா வ சுஜூதனா அப்படி கேட்கிற. ஏன் கேட்கிறாங்கன்னா தனித்தனியா கேட்கிறாங்க. நாங்க தான் கேட்கணும். இப்ப நாங்க கேட்போம், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீல் அலீம், ரப்பனா தகப்பல் மின்னா, யா ரப், எங்களுடைய ரப்பே எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள், சலாத்தனா எங்களுடைய தொழுகை, சியாமனா எங்களுடைய நோன்பு, கியாமனா ருக்குவனா சுஜூதனா ததர்ருவனா தஹஷ்ஷுவனா திக்ரனா அதுகாரனா தஸ்பீஹனா, எவ்வளதையும் கேட்கலாம். யா அல்லாஹ் திக்ர ஏற்றுக்கொள், தஸ்பீஹ் ஏற்றுக்கொள், எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கேட்கலாம். அதனால வந்து இதை சொல்லித்தான் கேட்கணும் இல்ல. இதை சொல்லி கேட்கும் பொழுது நான் சொன்ன பெருமதியை நீ விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் கற்றுத்தந்ததை நம்ம அதே அடிப்படையில கேட்கிறோம். அல்லாஹ் கற்றுத்தந்த துவாக்களையும் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, அல்லாஹ் தான் விருப்பப்பட்ட அடியார்களை கேட்க வைத்து கற்றுத்தந்தவைகளும் இருக்கிறது, தான் கற்றுத்தந்த விஷயங்களும் இருக்கிறது. அப்ப இதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட சம்பந்தப்படுற பிரார்த்தனை என்பதனால நம்ம என்ன செய்வோம், அடிக்கடி ஓதிக்கொள்ளலாம். மூன்று.